நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம கண்மணிக்கு வந்து யாரோ ஒருத்தன் கால் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்க என்னடானா, கண்மணி நீங்கள் மாசமாக இருக்கிறதெல்லாம் அவங்க வந்து புட்டு புட்டு வைக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது யார் என்னென்னு பார்க்குறவங்க நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ராமச்சந்திரன் வந்து காலையில் எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு அவர் மெதுவாக வந்து கீழே வராரு. கீழே பார்த்தா வீட்டுக்குள்ளே பூரா சாம்பிராணி போக ஒரே பக்தி பரவசமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தா நம்ம கண்மணி வந்து அந்த பக்கம் நின்று சாமி கும்பிட்டு பூஜை ரூமில் சூடமெல்லாம் பத்து சூடமெல்லாம் பொருத்தி அப்படியே சாம்பிராணியெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ராமச்சந்திரனுக்கு வந்து பெருமையாக இருக்குது. சரின்னு சொல்லி சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. டக்குன்னு பார்த்தா நம்ம கண்மணி வந்து ராமச்சந்திரனுக்கு கொண்டு வந்து டீ கொடுக்காங்க. மாமா டீ குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க டீ எடுத்துக்கிறாங்க. டக்குன்னு விசில் சத்தம் கேட்குது. மாமா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் போய் வேலை பார்க்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு இருந்து ராகவன் எழுந்துச்சி வராங்க. எழுந்துச்சி வந்தோடனே என்ன வீடே இப்படி புகை மூட்டமாக இருக்கே, அதுவும் மங்களகரமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இறங்கி வர்ற மாதிரி காட்டுறாங்க. உடனே டக்குன்னு காஃபி கொடுக்க, அப்பா காஃபியெல்லாம் போட்டாங்களாப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே வராங்க. டக்குன்னு கண்மணி வந்து இந்தாங்க காஃபி சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன கண்மணி நான் உனக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்கலான்னு பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டேய் டேய் அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. சரி சரி கண்மணி நீ போய் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உட்காந்து ராகவன் டீ குடிக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அந்த பக்கம் கார்த்தி வராரு. கார்த்தியை பார்த்தோன்னே தம்பி இந்தாங்க தம்பி டீ குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவரும் எடுத்து டீ குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கடுத்து அங்கிட்டிருந்து வந்து நம்ம மாறன் வந்து தற்செயலாக நடந்து வர மாதிரி காட்டுறாங்க. இந்தாங்க தம்பி டீ குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மாறனுக்கு வந்து நடுங்க ஆரம்பிச்சிருது. என்ன இவங்க நம்ம கொண்டு வந்து டீ கொடுக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன தம்பி நீ உங்களுக்கு டீ பிடிக்காதா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே மாறன் வந்து சொல்கிறாங்க, எனக்கு பிடிக்குங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டீ எல்லாம் எடுத்துக்கிறாங்க. அடுத்து அந்த பக்கம் இருந்து நம்ம வள்ளி வராங்க. வள்ளி வந்துட்டு ராகவன் கிட்ட, டேய் ராகவா டீ எல்லாம் குடிச்சிட்டியா, அத்தைக்கு டீ போட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டே வராங்க. இல்லை நீ டீ உங்களுக்கு இப்போ வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே கண்மணி வந்து டீ கொண்டு வந்துடுறாங்க. இந்தாங்க டீ சாப்பிடுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எனக்கு டீ எல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வள்ளி வந்து சொல்கிறாங்க, ஏய் டீ எடுத்து குடி சும்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து டீ எடுத்துடுறாங்க. அடுத்து வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, பாத்தியா வள்ளி என் மருமக எப்படி காலையிலே எழுந்திரிச்சு பம்பரமாக சுற்றிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னண்ணே பார்ப்போம், எல்லாம் ஒரு நாள் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு நாளோ பத்து நாளோ பார்த்தல எப்படி வேலை செய்கிறான்ட்டு, ஒரு பானை சோத்துக்கு வந்து ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி இன்றைக்கி ஒரு நாளே தெரிய வேண்டாமா என் மருமகளை பற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உன் மருமகளை நீ தான் மெச்சிக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி அந்த இடத்த விட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. கண்மணி அந்த பக்கம் கூடி நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ராகவன் வந்து கையை பிடிச்சி இழுத்துடுறாங்க. கண்ம கண்மணி வந்து கொஞ்சம் பயந்துடுறாங்க. என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்லை டக்குன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டீங்கல்ல அதான் பயந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா சரி என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க போட்ட வேலை நிறைய இருக்குது, கிச்சன்லலாம் நிறைய வேலை இருக்குது, நான் போய் வேலையை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ வேலை பார்க்குறதும் ஒரு பக்கம் இருந்தாலும் என் கூட பேசுகிறதும் உனக்கு முக்கியமானதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க யாராவது பார்த்துட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ராகவன் வந்து சொல்கிறாங்க, யார் பார்த்தா எனக்கு என்ன, நான் தைரியமான ஆளாச்சு உனக்கு தெரியுமில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ மாமா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கண்மணி வந்து பயங்காட்டுறாங்க. ராகவன் திடு திடுன்னு ஓடிடுறாரு. என்ன கண் என்ன கண்மணி கிண்டலா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை தைரியமான ஆளாச்சுன்னு சொன்னீங்கல்ல அதுதான் உங்களோட தைரியத்தை வந்து செக் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராகவன் சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நேற்று கூட நீ ராகவன் அடிச்சல, அதுலேருந்து எனக்கு மனசே சரியில்லை, அதுவும் இன்றைக்கி பார்த்தா காலையில் எழுந்திரிச்சு நீ வந்து அவனுக்கு டீ எல்லாம் போட்டு கொடுக்க எல்லாத்தையும் மறந்துட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாங்க, இதில் என்ன இருக்குது, எல்லாத்தையும் மறந்துட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி சொல்கிறாங்க. சரி நீ போய் வேலையை பாரு, பிறகு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா கண்மணி வந்து மைண்ட் வாய்ஸில் முறைச்சி பார்த்துக்கிட்டேவும் ராகவன், அதாவது உங்கள் தம்பியை நான் தானே அடிக்கக்கூடாது, ஆனால் நீங்கள் அடிக்கலாம்ல, நான் பாருங்கள் உங்கள் கையாலே அடிக்க வைக்கலன்னா என் பேர் கண்மணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுத்துக்கிட்டு அந்த இடத்துலேருந்து போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வீரா இருக்காங்களா, வீரா வந்து கண்மணிக்கிட்ட கேட்குறாங்க, என்னக்கா ஒரு மாதிரி மார்க்கமாக எல்லா வேலையும் பண்ணிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், நேற்று நீ தானே சொன்ன இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் தான் கரெக்டான மருமக அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் அப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வீராக்கு வந்து மனசுக்குள்ளேயே ஒரு டவுட்டு, இவ வந்து நடிக்கிறா அது மட்டும் நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து எல்லாருமே வந்து வீட்டில் சமையல் மத்தியான சமையலுக்கு சமைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம we sorry க வள்ளி வந்து உள்ளே வராங்க. எல்லாருமே அதாவது கண்மணி ஃபேமிலி எல்லாருமே சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கண்மணிகிட்ட சொல்கிறாங்க, என்ன முருங்காய் இவ்வளோ பெருசாக நறுக்கிட்டு இருக்க, பெருசாக இல்லாமல் சிறுசாக இல்லாமல் மீடியமாக நறுக்கணும், அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம வீரா வந்து தேங்காய் துருவிக்கிட்டு இருக்காங்க. என்ன தேங்காய் துருவுற, நல்லா மனசார துருவு, அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து கண்மணியோட அம்மா வந்து அரிசி களைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, நல்லா அலசிக்கிட்டு இருக்காங்க. சம்மந்தி இதெல்லாம் இப்படி அலச வேண்டாம், உங்கள் வீட்டு அரிசி தான் நீங்கள் வந்து அப்படி அலசணும், எங்கள் வீட்டு அரிசி நல்லா விலை உயர்ந்த அரிசி, ஒரு டைம் லேசாக தண்ணி விட்டு கழுவுனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. அடுத்து வந்து நம்ம இவங்க வந்து வெங்காயம் நறுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கண்மணியோட தங்கச்சி, என்ன வெங்காயத்தை நறுக்கிட்டு இருக்க, வேமா நறுக்கு, அழுகாமல் நறுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு கிண்டல் பண்ணிட்டு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் அங்கிட்டு சமையல் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இல்லை இல்லைன்னு எனக்கெல்லாம் தெரியாது, நீங்களாக தான் வந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பன்னெண்டரை மணிக்கு வந்து எல்லாருமே சாப்பிட்ருவாங்க, பன்னெண்டு மணிக்குள்ளே வந்து நீங்கள் எல்லா சமையலும் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வள்ளி போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பக்கம் வந்து நம்ம மாறன் வந்து மாடியில் தனியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பின்னாடியே வந்து நம்ம இவங்க போகிறாங்க, நம்ம வீரா வந்து போகிறாங்க. போயிட்டு என்ன சொல்லு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் கேட்குறாங்க. இல்லை எங்கள் அக்காவை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டோன்னே, ஆ நல்லவங்க, டக்குன்னு மாறிட்டாங்கல்ல, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு டீயெல்லாம் போட்டு கொடுத்தாங்க, டீயெல்லாம் சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் அக்காவை நீ நம்புறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் அண்ணி நல்லவங்க தான் அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொல்கிறாங்க. இல்லை அவளை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவள் வந்து மாறவே இல்லை, உங்ககிட்ட எல்லாம் நடிக்கா, நேற்று உன்னை கன்னத்தில் வந்து அரைஞ்சவ இன்றைக்கி எப்படி டக்குன்னு மனசு மாறி உனக்கு டீ போட்டு கொடுப்பா, கொஞ்சமாக யோசிக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஓ அப்படி இருக்கோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சரி நடிக்கட்டும், நடிக்க நடிக்க போக போக அதுவே அவன் பழகிரும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம மாறன். எனக்கும் அதான் சந்தோஷம், எப்படியாவது இதே மாதிரி இருந்தாலே எனக்கு சந்தோஷமாக இருக்கும், ஆனால் அவன் நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி நீ இவ்வளோ நல்லவா இருக்க, உங்கள் அக்காவே நடிக்கிறான்னு சொல்லிட்டு எங்கள் குடும்பத்தை சொல்லிக் கொடுக்குறியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராமச்சந்திரன் அங்கிளும் ராகவன் அண்ணனும் வந்து இந்த ஃபேமிலி வந்து நல்லா இருக்கும்னு நினைக்காங்க, அதனால தான் நான் இதெல்லாம் உன்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியா சரி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராகவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.